ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன்.